Nails done.
Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ நம்ம தமிழுக்குரிய ANSWER KEY பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தமிழுக்கு கொஞ்சம் கேள்விகள் அப்படி இப்படி இருந்ததுனால நம்ம ANSWER KEYயும் கொஞ்சம் ஒரு சில கொஸ்டினுக்கு ஷேர் ஷார்ட்டாக இதுதான் சொல்லியிருக்கோம். ஒரு சில கொஸ்டினுக்கு நம்ம டவுட்டட் அப்படின்றத மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது நான் ஓப்பனாக இப்போவே சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஒரு சில கொஸ்டின் டவுட்டட் மார்க் பண்ணி தான் வச்சிருக்கிறோம். ஒரு சில கொஸ்டினுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சோர்ஸ்ல இருந்து எடுத்திருக்கோங்கிறத சொல்கிறோம். அதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோ வரப்போகுது. அந்த வீடியோவில் கட்டா பற்றி பேச போகிறோம். அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு சில கொஸ்டினுக்கு பக்காவான சோர்ஸ், புத்தகம் தாண்டி வெளியே கேட்ட கொஸ்டின் அதுவும் நம்ம போட போகிறோம். நம்மளுடைய சேனலை ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினே நம்ம செட்டில் கொஞ்சம் அப்படி அமைஞ்சிட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வித்தியாசமான கொஸ்டின் அமைஞ்சதுனால இது டவுட்டட் கொஸ்டின், இப்போதைக்கு பெண்டிங் வைக்கிறோம். ஓகேங்களா? இது எதுவுமே இதுக்குரிய பொருள் கிடையாது. ஓகேங்களா? அது வேற மாதிரி மேட்ச் ஆகும். நம்ம டீம் பார்க்குறோம். ஏதாவது அப்டேட் இருந்தால் கமெண்ட்லேயும் நாங்கள் பின் பண்ணுறோம். ஓகேங்களா? அடுத்து டவுட்டட் தான், அது பெண்டிங் வச்சுக்கோங்க. இதுவும் டவுட்டட் தான், இப்போதைக்கு ஆன்சர் ஏன்னு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புல்னா பறவையும் சொல்கிறோம், இல்லை நரலும் சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் வருங்க. அலை ஓய்ந்த கடல் போல, ஈஸி தான். இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணினா அந்த அலை ஓய்ந்த கடல் போலனா அமைதி, அடியற்ற மரம் போலனா வீழுதல். ஓகேங்களா? மேட்ச் பண்ணோம்னா ஏ முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஆன்சர் ஏ. அடுத்து உகிர் என்பதன் பொருள், அதை நீங்க மேட்ச் பண்ணீங்கனாலே ஆன்சர் போட்டுடலாம். உகிர்னா நகம். ஓகேங்களா? நகை சுற்று, அதுதான் பொருள் இருக்குது. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்துருங்க. அடுத்த கொஸ்டின், ஓலக்கம் அப்படிங்கிறது வேர் சொல் கேட்குறோம். ஓகேங்களா? இது கொஞ்சம் டவுட் இருக்கிறோம் இப்போதைக்கு. ஏன்னா வேர் சொல்னால ஏவலா இருக்கணும். அப்போ ஓல் அப்படிங்கிற மாறி மாறி நம்ம இப்போதைக்கு ஆன்சர் கொடுத்துக்கிறோம். பார்க்கலாம் இனி ஒரு காலங்களில். ஓகேங்களா? நம்ம அதை சேஞ்சஸ் இருந்தால் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ இதுவும் கொஞ்சம் டவுட்டரில் மார்க் பண்ணுறோம். இப்போதைக்கு ஆன்சர் சி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வினா எழுத்துக்கள் சொல்லும்போது இது எல்லாமே வினா எழுத்து தான். ஆனால் வினா எழுத்துல இடவினா எழுத்தை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? இது மட்டும் தவறு. ஓகேங்களா? கூற்று காரணம் தவறு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஏ. நான் ரவுண்ட் பண்ணது மட்டும்தான் நம்மளுடைய சொல்லக்கூடிய ஆன்சருக்கு. டிக் பண்ணதெல்லாம் பார்க்காதீங்க. ரவுண்ட் முழுவதுமாக ரவுண்ட் பண்ணது மட்டும் பாருங்க. ஓகேங்களா? இடைச்சொல். ஓகே, கீழே வந்து இடைச்சொல் வந்து அம்மவாதி. ஓகேங்களா? அதுதான் இடைச்சொல். ஏன்னா மீதி எல்லாமே கடிகிறது, உரிச்சொற்றொடர், இதெல்லாம் வினைச்சொல்லாக வந்துடும். இதுதான் இடைச்சொல் டி. அடுத்து கலித்தொகை பாடல், பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். ஓகே. அடுத்து காயிதே மில்லத்தை பற்றி அறிஞர் அண்ணா சொன்ன கூற்று காரில் வந்தது. அடுத்து டிகேசியை பற்றி பேராசிரியர். ஓகேங்களா? அவர் வந்து டிகேசி வந்து மீதி எல்லாமே வரும். வட்டத்தொட்டி பற்றி படிச்சிருப்பீங்க டிகேசி, இது எல்லாமே வரும். பேராசிரியர் மட்டும் வராது. ஓகேங்களா? நாலு மட்டும். அடுத்து சி. ஓகேங்களா? அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாழ், முத்த, வரகர வரிசை தான். ஓரளவுக்கு ஈஸி தான். ஓகேங்களா? அடுத்து இது ஓர் அப்படின்னு வரும். ஏன்னா உயிரெழுத்து வந்துருக்குல்ல, ஓர் உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்கள் ஓர் பயன்படுத்துறது சரிதான். இது தவறு, இது சரி. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்துக்கோங்க. எளிமையானது.
மருவு, ஆன்சர் பாம்பே பி. அடுத்து பாருங்க, வெற்றன் திறனாளர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா அது அனுபவம் உள்ளார்கள் தான் வெற்றன் சொல்கிறோம், திறனாளர் சொல்கிறோம். ஓகேங்களா? கிளேசியர் ஈஸி தான், பனி ஆறு. அடுத்து அழிவில்லாத செல்வம் கல்வியே. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சரி, ரெண்டாவது தவறு ஏ. அடுத்து கற்றவர்கள் மிகவும் கற்றவரை மதிக்கப்படுவது. ஓகேங்களா? ஏ. அடுத்து தகுதியான் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியான் வென்று விடல். தகுதினா பொறுமையால வெல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க, தகுதியான் பொறுமை. இது ரெண்டுமே சரிதான், இந்த மாதிரி தான் கோலன் வரும். சரிங்களா? ஓகேங்களா? அரை புள்ளி இப்படி தான் வரும். ஓகேங்களா? அடுத்து இதில் வந்து இந்த இப்புக்கு அப்புறம் கமா வரக்கூடாது, அந்த லாஜிக்கில் இந்த மூணு எலிமினேட் பண்ணால் இதுதான் ஆன்சர் சொல்கிறோம் ஏ. சரிங்களா? அடுத்ததுங்க வேலை பிசகு தீய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா இது பாருங்க, இதெல்லாம் நம்ம கன்ஃபார்மாக சொல்கிறோம், இதுக்கு தான் ப்ரூஃப்லாம் இருக்குது, கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறோம்னா இதெல்லாம் கன்ஃபார்மாக இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து ஆப்பசைத்த குரங்கிதனை போல வேதனை தான், ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்கனால ஈஸி தான் வேதனை. ஓகேங்களா? அடுத்து வந்து பாடும் பாடல் எதிர்கால பெயரச்சம். ஓகேங்களா? எதிர்கால பெயரச்சம். ஓகேங்களா? பாடும் பாடல். ஓகேங்களா? நட என்னும் வேர் சொல் உயர்தினை வந்து நடந்தவன் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து வை என்னுடைய வேறு ஏவல் வினை முற்று வைத்து, ஏவனுல வைத்து வைத்துக்கோ சொல்றோம்ல, வைத்து அதுதான் சொல்றோம். அடுத்து பிறவினை அரசன் மாலை அணிவித்தான், போட பார்த்தான் அணிவித்தான், வித்து வித்துன்னு வந்தாலே பிறவினை தான். ஓகேங்களா? அடுத்து எவ்வகை வினா, இது நீங்க எக்ஸாம்பிள் நீங்களே போட்டு பார்த்து கூட சொல்லியிருக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு, அதை வச்சு போட்டு பார்க்கலாம். ஏ. அடுத்து தோழன், இதுவும் கன்ஃபார்ம் கொஸ்டின்ப்பா. ஓகே, காம்ராட் அப்படிங்கிற வார்த்தை வந்து போர்ச்சுகீசிய மொழி, அப்படி இல்லைன்னா ஸ்பானிஷ் மொழின்னு வரும். ஸ்பானிஷ் நமக்கு ஆப்ஷன் இல்லை, போர்ச்சுகீஸ் தான் கன்ஃபார்ம் கரெக்ட். ஓகேங்களா? நாளைக்கு நம்ம ஆதாரத்தோட பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து 30வது கொஸ்டின் வந்து 2 மற்றும் சரி. ஓகேங்களா? அதுதான் சரியா இருக்கு, மீதியெல்லாம் தவறா இருக்குது. அடுத்து பலா கூட்டல் அருமை பலா வறுமை. ஓகேங்களா? அடுத்து இது டவுட்டடாக சொல்கிறோம், கங்கு கூட்டல் ஓகம் சொல்கிறோம். ஓகேங்களா? டவுட்டட், வெயிட் பண்ணுங்க பார்த்துக்கலாம். அடுத்து இது கன்ஃபார்ம் அடுதல் தான், கோரல் கொள்ளுதல் அடுதல் தான். பறவை பூ இதெல்லாம் வி என்ற பொருள். மோனோபோலி கண்ட்ரோல்னா தனி வல்லாண்மை கட்டுப்பாடு அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது கன்ஃபார்ம் கரெக்ட் தான். மோனோபோலினா நமக்கு முற்றுரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, அது தனி வல்லாண்மை கட்டுப்பாடு தான். ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் 36 அபுலியா. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்டே வந்து இந்த கலைச்சொற்களை வச்சு ஒரு இமேஜாக போட்டிருக்கோம். அதில் வந்து இது மட்டும் அப்சஸ் அது மட்டும் வருது, சீல்ஸ் கட்டி. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ஆன்சர் பி, ரெண்டு ஆப்ஷன் வரும். இப்போதைக்கு ஆன்சர் பி சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஈஸியானது நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார் சொல்லுவோம், இயற்பெயர் நாகனார். ஓகேங்களா? அடுத்து ஆக்சுவலாக நம்ம அந்த அறநூல்கள் இருந்து பெரிய அளவு கஷ்டம் எதுவும் கேட்கல. ஓகேங்களா? ஒரு பாடல் வரி இது மட்டும் கேட்குறாங்க. மண்ணொடித்த மரத்தனையார், வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? இரக்கம் இல்லாதவரை. ஆக்சுவலா பண்பில்லாதவரை, அதாவது மக்கட் பண்பில்லாதவரை மரம் என்பார். யாரு? திருவள்ளுவர் தான். ஓகேங்களா? மக்கள் பண்பில்லாதவரை மரம் சொல்லுவார். அது வந்து பண்பில்லாதவர், இங்க இரக்கம் இல்லாதவர் தான் இப்படி சொல்றாங்க, மண்ணொடித்த மரத்தனையார். ஓகேங்களா? அடுத்து எஸ், இது ஒரு டவுட்டட், நம்ம டீம் சொன்னபடி இப்போதைக்கு சி 82. ஓகேங்களா? 82. அடுத்து இதுவும் கொஞ்சம் டவுட்டட் தான், இப்போதைக்கு டி. ஓகேங்களா? எதிர்ச்சொல். அடுத்து இது வந்து முக்கார் புள்ளி. ஓகேங்களா? நிறுத்தற் குறியீடு முக்கார் புள்ளி சி. அடுத்து மரபு தொடர்களில் ஏற்ற பொருளை கண்டறியத இது ஈஸி. ஓகேங்களா? இது கன்ஃபார்ம் கரெக்ட் தான் நம்ம சொல்றது. இதுதான் 4 3 2 1 தான். ஓகேங்களா? இந்த அகட விகடம் அப்படின்னா தந்திரம் தான், கன்ஃபார்ம் இருக்குது. ஈரொட்டு அப்படின்னா உறுதித்தன்மை தான். இந்த ரெண்டை நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ராவும் பண்ணணும் போல். கை கூடுதல்னா சித்தி அடைதல். ஓகேங்களா? கன்ஃபார்ம் இந்த கொஸ்டின் தான் கரெக்டு. இது நம்ம வந்து நாளைக்கு ஆக்சுவலாக நாளைக்கு ஒரு வீடியோ போடுறோம், ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் பக்காவாக ப்ரூஃபோட போடுறோம். ஓகேங்களா? அது நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, பாருங்க. ஓகேங்களா? ஈஸியானது சிங்கம் முழங்கும் யானை பிளிரும், ஈஸியான எளிமையானது. அடுத்து தமிழ்ச்சொல் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கை இடுக்கை கலவதான் நட்பு அப்படின்னு சொல்றோம்ல, உடுக்கை. ஓகேங்களா? அடுத்து இதுவும் கன்ஃபார்ம்பா. ஓகேங்களா? கன்ஃபார்ம் கொஸ்டின் நம்ம கரெக்டாக தான் சொல்றோம். ஓகே, இதுக்கும் ப்ரூஃப் இருக்கு, நாளைக்கு காமிக்கிறோம். ஓகே, ப்ரூஃப் இருக்குது. ஓகேங்களா? போர்ச்சுகீசிய மொழிக்கு ஓகேங்களா 6 சொற்களும், அரபு பாரசீக இந்துஸ்தானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 411 சொற்களும் அமைஞ்சிருக்குது. மீதி தான் மேட்ச் பண்ணி வந்துருது. ஓகேங்களா? ரைட்டாக கன்ஃபார்ம் கரெக்டு தான், சி தான். அடுத்து இது இப்போதைக்கு ஏ சொல்கிறோம். ஓகே, டவுட்டட் பக்கத்தில் டி போட்டிருக்கு, டவுட்டட்ல ஏ சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து அக்ரிணை அப்படின்னாலே இந்த அணை அணை வந்திருக்குது, ஏ தான். அடுத்து ஒருமை பன்மை பிழை அறிந்து செய்யணும். சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது, அதுதான் ஆன்சர் சி. ப்ரொபோசல் எளிமையானது, புக்கில் இருக்குது, தமிழ் புக்கில் இருக்கு கருத்துரு. இரிகேஷன் டெக்னாலஜி நீர்ப்பாசன தொழில்நுட்பம் கரெக்டாக இருக்குது. அடுத்து கணம் கானம். ஓகேங்களா? கணம் அப்படின்னா கூட்டம், காணம் என்றால் பொன் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து தந்த பலகை. ஓகேங்களா? ரெண்டுமே சரி. ஓகே, தந்த பலகை கொடுத்த பலகை இப்போ வரும், ரெண்டுமே சரி போடுறோம். அடுத்து சந்திப்பிழையில அங்கு இங்கு எங்கு இப்படி வந்தாலே இப்போ வரும்ல, நமக்கு ரூல்ஸ் தெரியும்ல சந்திப்பிழையில, அதில் இது வந்து ஏ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்தை தேடி பார்க்கும்போது ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் வருது. இப்போதைக்கு அந்த கடற்கரை சம்பந்தமா வருது அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதனால நம்ம கடற்கரை இறக்கம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? கடற்கரை இறக்கம். அடுத்து பாருங்க ப்ரீ சென்சார்ஷிப், இந்த சென்சார்ங்கிற வார்த்தையை வச்சு மேட்ச் பண்ணதா தணிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏக்கு வந்து 2. ஓகேங்களா? அப்படி மேட்ச் பண்ணி போட்டோம்னா ஏ ஆன்சர் வந்து ஏ தான் இருக்குது, ஒரு ஆப்ஷன் தான் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க கடைச்சங்கம் கன்ஃபார்ம் கரெக்டு, கண்ணெழுத்து தான் இருக்கும். அடுத்து ஏழாவது எளிமையானது தான் கேட்டிருக்காங்க சொன்னதில் கண்டங்கத்திரி தான், கண்டங்கத்திரி நம்ம சிறுபஞ்ச மூலத்துல வரும். ஓகேங்களா? சி. அடுத்து பார்த்தீங்கன்னா பாடலின் வரி. ஓகேங்களா? தூற்றின் கண் தூவி வித்து திரிகடுகம்ல இருக்குது இந்த பாடல். அடுத்து மலை என்ற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்குது, வெறுப்பு, சிலம்பு, பொறுப்பு நிறைய இருக்கு. ஓகேங்களா? மலை தான். அடுத்து களி களி. ஓகேங்களா? இது வந்து கழித்தல் கழித்தல் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்போதைக்கு ஓகேங்களா? Answer B. அடுத்து கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க, காரம் போகுமா கேட்டிருக்காங்க, இருந்தாலும் அதே இதுதான் பொருள் தான், குறைத்து மதிப்பிடாதே அப்படின்னு சொல்றாங்க. எஸ். அடுத்து பாருங்க, இதுவும் கன்ஃபார்ம் இதுதான். கச்சை கட்டுதல், இது நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கீங்க நினைக்கிறேன். கச்சை கட்டுதல்னா தீவிரம் காட்டுதல்னு அர்த்தம். இப்போ தீவிரம் காட்டுதலை வச்சு நம்ம தன் ஆற்றலை செலுத்து சொல்லுதல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தை மேட்ச் பண்ணோம்னா சிக்கு 3 அப்படின்னு போடும்போது இந்த ஆப்ஷன் குதிக்கிறோம் 4. ஓகேங்களா? அதாவது 4 2 3 1 சி.
அடுத்து பிழையான தொடரை கண்டறிக. ஓகேங்களா? பிழையான தப்பா இருக்கிறது எது? ஓகேங்களா? காலையில். ஓகேங்களா? இந்த விழா வரக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து எஸ், இது வந்து அப்படியே குணம் இதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணும்போது பாம்பே வருது, பி. ஓகேங்களா? செற்றம் அப்படின்னா பகைன்னு அர்த்தம், எதிர்ச்சொல் கேட்குறாங்க. கேண்மை அப்படின்னா நட்புன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பிழையற்ற தொடர் கேட்குறாங்க. அப்படி பார்க்கும்போது சரி, பிழையற்ற நிகழ்கால தொடர், நிகழ்காலம்னா பூமி சொல்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து யானை விரைந்து ஓடி, யானைகள் விரைந்து ஓடியன அப்படிதான் சொல்லணும். இங்க ஓடியதுன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ தவறு, இதுவும் தவறு. ஓகேங்களா? ரெண்டுமே தவறு. டெல்லி. Okay, D. அடுத்து பார்த்தீங்கன்னா call book, record issue register, fire copy register எல்லாம் மேட்ச் பண்ணும்போது டி டெல்லி வருது. 4 1 2 3 பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடோரிங் கன்ஃபார்ம் கரெக்ட் தான். வணங்குதல் அப்படின்னா போற்றுதல், அதுதான் பொறுத்து வரும், ஆன்சர் வரும் சி. அடுத்து மெய்யெழுத்தை போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்து உண்டு அப்படின்னு சொல்றாங்க. எஸ், கரெக்டு. உயிர் நமக்கு தெரியல, சொல்ல அளபடையில வரும்ல, சேர்ந்து சேர்ந்து வரும்ல. உயிரெழுத்துக்கள் குறிலும் நெடிலுக்கு, நெடிலுக்கு குறிலும் மேட்ச் ஆகி வரும். ஓகே, ரெண்டுமே சரிதான். அடுத்து இந்த மறுப்பு தந்தம் மேட்ச் பண்ணலாம். விறகு அப்படின்னா இந்த உடன் பிறந்தவருடைய மகன், சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வழி வந்தோன் அதை மேட்ச் பண்றோம். ஓகேங்களா? மேட்ச் பண்ணோம்னா 4 2 1 சி. அடுத்து மானி மானி கானகம் கனகம் அது மேட்ச் பண்றோம். இப்போதைக்கு ஆன்சர் வந்து 4 3 2 1 சி. ஓகேங்களா? அடுத்து விஷுவல் ஸ்கேனர் ஒரே இதுதான், கட்புல மேவி. ஓகேங்களா? கட்புல மேவி தான், வேற எதுவும் போட வேணாம், கன்ஃபார்ம் அதுதான். அடுத்து ஆன்கரேஜ் கொஞ்சம் டவுட்டட், ஊன்று தலை. ஏன்னா இதுல பொறியியல் அப்படி வார்த்தை கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ல ஆன்கரேஜ்னா என்ன? ஓகேங்களா? சரி, வெறும் ஆங்கர்னா நமக்கு தெரியும் நங்கூரம், இது வேற. ஓகேங்களா? எளிமையானது உவேசா தமிழ் தாத்தா பத்தி கேட்டிருக்காங்க, எளிமையானது தான், ரெண்டும் விளக்கம் உள்ளதுதான், பாம்பே. அடுத்து பாருங்க, இது பாருங்க, திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்ட ஹீராஸ் பாதிரி கிடையாது, படிச்சிருப்பேன், குமரில பட்டர் அவர் தான். ஓகேங்களா? இப்போ தவறானது தான் கேட்குறாங்க, அதுதான் கவனிச்சுக்கணும். ஓகேங்களா? சி தான் தவறானது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க தாரணி. ஓகேங்களா? நம்ம தாரணினா உலகம், பூமி அப்படிதான் சொல்றோம். நீங்க இரு பொருள் தருகன்னு சொல்லியிருக்கிறனால கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல இதை சொல்றோம், பார்த்துக்கலாம். டவுட்டட் இப்போதைக்கு டி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இரு பொருள் பன்மொழி. ஓகே, ஒரு பொருள் பன்மொழி மீமிசை வந்தாலே மேல் பகுதி. அடுத்து இது கன்ஃபார்ம் தான், நம்ம சொல்றது கரெக்ட் தான், இதுதான் ஆன்சரு. ஏன்னா இந்த மூணுமே மீனோடைய வகை. ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் கூகுள் இந்த வார்த்தையெல்லாம் போட்டு பார்த்தாலே வந்துடுது. வாழை மீன் நமக்கு தெரியும், வகுலின்னு ஒரு மீன் இருக்கு, முரல்னு ஒரு மீன் இருக்கு. ஓகேங்களா? கூகுள் அந்த வார்த்தையை போட்டு பார்த்தாலே கன்ஃபார்ம் வந்துடும். இது தனிமரம் காடாதது இல். இந்த பழமொழி என்ன சொல்றது, நல்லா கவனிச்சுக்கோங்க. தனிமரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க, அதே கான்செப்ட் தான். ஒரு தனி மரம் மட்டும் பெரிய மரமா இருந்தா கூட அது தோப்பாகாது. அதே மாதிரி ஒரே ஒரு நபர் ஒரு பெரிய சமுதாயமா மாற முடியாது. ஓகேங்களா? அதுதான் வந்து கரெக்டான ஒரே ஒரு நபர் ஒரு பெரிய சமுதாயமாக மாற முடியாது, அதுதான் நம்ம சொல்றோம். அதே மாதிரி தான் அப்போ நட்பை பெருக்கிக் கொள்ளணும், அதுதான் இங்க சொல்றாங்க. ஓகேங்களா? டி இப்போதைக்கு ரைட். அடுத்து இது திருக்குறளை வச்சு பழமொழி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அலக்கொண்டு அலக்கொண்டு எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற பயக்கும் நற்பா வல்லவை அப்படி சொல்றாங்க. ஊரார் உடைமைக்கு போய்வாய் பேயாய் பரவாதே அப்படிதான் அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டிய இடம் இதுதான். ஓகேங்களா? இங்க தோகை, இங்க வெறும் தோகையை அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? தோகை விரித்தது கிடையாது, தோகையை விரித்தது தான். இதை வாசிட்டு இதை வாசிச்சிருக்கணும். இதை மட்டும் வாசிச்சா இதுதான் ஆன்சராக போட்டிருப்போம். இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? Confirm correct. அடுத்து இது ரெண்டுமே சரிதான், கலைக்கழகம் ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? அடுத்து நவ்வீனா மான் சொல்றோம், மானுடைய இளமை பெயர் மரி அப்படின்னு சொல்றோம். முதலைக்கு சினைன்னு மேட்ச் பண்றோம் இப்போதைக்கு. உடும்புக்கு வந்து ஓந்தி சொல்றோம், மீன் கொண்டைக்கு பார்ப்புன்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து புல்லுடைய உறுப்பு பெயர் தளிர் சொல்றோம். ஓகேங்களா? அதாவது இது கொடுத்து 100 கொஸ்டின்ல எல்லாருக்குமே மிகச்சரியா வந்ததுன்னா ஒரு 5 கொஸ்டின் வந்திருக்கும். அது ஒரு 3 கொஸ்டின் இந்த வஉசியை பத்தி எல்லாருமே கன்ஃபார்ம் கரெக்டாக போட்டிருப்போம். அதை பார்க்கும்போது சொர்க்கமாக இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, இதே மாதிரி எல்லாம் அமைஞ்சா முடியாதுல்ல, போட்டி இருக்கணும்ல. சரி, அதுக்கு ஈஸி தான், அதெல்லாம் காமிக்கணும் அவசியமே இல்லை, நீங்களே போட்டுருப்பீங்க. வஉசி, பாரதியார், தமிழ் மொழி, தமிழ் ஆங்கிலம். அடுத்து ஒற்றை சுட்டி காட்ட வருவதுதான் சுட்டெழுத்து. இது எல்லாமே சுட்டி காட்டு கிடையாது. அ இ உ அது மட்டும் தான் சுட்டெழுத்து, 3 சுட்டெழுத்து தான். இப்போ இது சரி, இது தவறு. ஓகேங்களா? அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் சுட்டு சொற்கள் தான். இடப்பொருளை சுட்டுவதற்காக அ இ உ வந்துள்ளது. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து பொருந்தாத இணையை கண்டறிக. இது ஐ ஆ கிடையாது. ஆக்சுவலாக நம்ம இணை எழுத்துல ஐ வந்து அவுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதுதான் வரும். இங்கே வந்து தவறானதாங்கிறாங்க, பொருந்தாதது சி. அடுத்து வந்து இது நிறைய பேர் தப்பு பண்ணுறது ஒயிட் ஹால் அப்படின்னு சொன்னோன்னே வெள்ளை மாளிகைன்னு இருக்கு பாருங்க, உடனே அதை போட்டுறது. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் அதான் வச்சிருக்கான். இப்போ ஆப்ஷன் ஏ வச்சா ஒரு ட்விஸ்ட் இருக்கலாம். அப்போ நம்ம வெள்ளை மாளிகை அமெரிக்கா இருக்கிறது என்ன சொல்லணும்னா ஒயிட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல நிறைய தடவை நீங்கள் ஹாலிவுட் படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒயிட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனால் அது கிடையாது. ஒயிட் ஹால்னா இங்கே பிரிட்டனோட இருக்க லண்டன் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ் தான் ஒயிட் ஹால். ஓகேங்களா? 60யை பொறுத்த வரைக்கும். அடுத்து இது ஈஸி தான், டென்சிட்டி அடர்த்தி அதை மேட்ச் பண்ணினா ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? அதுவும் ஃபைபர்னா இதையும் தெரியல, அதை மேட்ச் பண்ண ஆன்சர் வந்துடும். நமக்கு என்னது பாம்பே பி. ஓகேங்களா? பூட்கை அப்படின்னா குறிக்கோள், கொள்கை அப்படின்றத அர்த்தம். ஓகேங்களா? இப்போ பூட்கைனா குறிக்கோள். அடுத்து உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர் தான். அதுவும் அகர முதலி திட்ட இயக்குநராக இருந்திருப்பார்ல. அடுத்து நாட்டின் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிவிந்து சொல்பவர் வந்து நீரவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கொஞ்சம் டவுட்டடா இப்போதைக்கு சொல்றோம் பாம்பே நோட் பண்ணிக்கோ. குடியமர்தல் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அஃபிஷியல் ஆன்சருக்கு பார்க்கலாம், ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம். எழுத்து பிழையற்றது எழும்பி இருக்க வேண்டுமென அப்படின்னு சொல்றோம். ஓகே, இதுதான் இப்போதைக்கு எழுத்து பிழையற்ற இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இது ரெண்டு, இது அந்த ஒரு 3 கொஸ்டின், இந்த 2 கொஸ்டின் ஊருக்கே தெரிஞ்ச கொஸ்டினாக இருந்திருக்கும். அதை வாசி ஆன்சர் பண்ணணும். அருவி குற்றால தென்னிந்தியா இன்ஸ்பயர்டு குற்றால அருவி கனவில திட்டத்தின் கீழ் 10 பேருக்கு விருது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ தமிழுக்குரிய ஆன்சருக்கையும் பார்த்துருக்கோம். ஜிஎஸ் மேக்ஸ் பார்க்காதவங்க கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்துட்டு வாங்க. நாளைக்கு வந்து நம்ம கட் ஆஃபும் மற்ற டீட்டெயில்ஸ் பற்றி பேசலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது ப்ரூஃப் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கீழே கொஞ்சம் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ தான். Thank you.